Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பியதை மிக சுலபமாக அடைவதற்கான நாள் இது 9.9.2024. இன்று magical portalday. இந்த நாளில் நீங்கள் நினச்ச விஷயங்களை ரொம்ப சுலபமாக ஈர்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனில் சக்ஸஸே பார்க்க முடியல, ஃபெயிலியர் தான் கிடைக்குது அப்படின்னா இந்த நாளில் வந்து நீங்கள் கரெக்டான உங்கள் வைப்ரேஷனை கொடுக்குறப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போவுமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் கேட்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு நிலைமையாக இருக்கணும். உங்களுடைய வைப்ரேஷனை எந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு எப்போவுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவான பர்சனாக உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய manifestation எல்லாமே டக்கு டக்குன்னு வேலை செய்யும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்று 9.9.2024 இந்த magicalday அன்னைக்கு உங்களுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த அமைதியான பிளேஸில் மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் மெத்தடு செய்கிறப்ப மற்றவங்க உங்களை பார்க்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கீழே உட்கார்றதா இருந்தீங்கன்னா வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு உட்காருங்க. மற்றபடி நீங்கள் சேரில் உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மூச்சை முதல்ல வந்து கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு நிலைப்படும். ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து ஒரு நிலையாகும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது இப்போ உங்களுக்கு நடந்து முடிஞ்சதாட்டு நீங்கள் நினைக்கணும். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் பேசாமல் இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க அதே காதலை திரும்ப எனக்கு கொடுக்கணும், அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அவங்க என்கிட்ட திரும்ப வரணும். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த நபரை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்துங்க. புருவ மத்தியில் உங்களால் அந்த நபருடைய உருவத்தை நிறுத்த முடியலைன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். ஃபோட்டோவில் அவங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கண்ணை மூடிட்டு அவங்கள நீங்கள் உங்களுடைய புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்துங்க. அடுத்து நீங்கள் இமேஜினேஷன் பண்ணணும். அந்த நபர் இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, உங்கள் கூட சந்தோஷமாக வாழ்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிளேஸுக்கு எல்லாமே போயிட்டு வரீங்க, அவ்வளோ லவ் அண்ட் கேர் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணி முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி அவங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த நபர் உங்ககிட்ட இப்போ இருக்காங்க. இந்த உணர்வு நிலையை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும். ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் இதை நினைக்கணும். சிலருக்கு பண பிரச்சனை இருக்கும், பணத்தை ஈர்க்கணும், எனக்கு பண தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி தான் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டு இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிருக்கு.
அடுத்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்ன செலவு பண்ண போகிறீங்களோ அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமான ஒரு உணர்வு நிலையை இங்கே நீங்கள் கொண்டு வரணும். இப்போ உங்களுக்கு வந்து வீடு கட்டணும் இல்லை கார் வாங்கணும் அப்படின்னா என்ன கலர் கார் வேணுமோ என்ன பிராண்ட் வேணுமோ அது எல்லாத்தையுமே விஷுவலாக நீங்கள் கொண்டு வாங்க. அந்த காரை நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த காரை நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். வீடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஒவ்வொரு இடமும் வந்து அழகாக வடிவமைச்சிருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் அங்கே ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கணும். உங்களுடைய உணர்வு நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பரான ஒரு ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் வெளிக்காமிக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இதை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க, இது இப்போ என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்தணும். பேபிக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, manifestation பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி விஷுவலைசேஷன் பண்ணணும்னா, உங்கள் வயிற்றுல அழகான குழந்தைய வந்து சுமந்துட்டுருக்கீங்க, அழகாக வளர்ந்துட்டுருக்கு, ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருக்கு. அந்த குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைய உங்கள் கையால் தொட்டு நீங்கள் தூக்குறீங்க. அந்த சந்தோஷத்துக்கு உங்களுக்கு அளவே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். உங்களுக்கு இந்த மாதிரி என்ன தேவை இருக்கோ, என்ன விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவல் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் relationship இல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், குழந்தைகளுக்காக manifestation பண்ணிட்டு இருக்கீங்க, பிற தேவைகளுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் விஷுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரில் நீங்கள் இதை எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இன்று பிரபஞ்சம் என் தேவைகளை பூர்த்தி செய்தமைக்கு நன்றி. இதை நீங்கள் 9 முறை எழுதணும். எந்த நேரத்தில் நீங்கள் எழுதணும்னா இன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். நைட்டு தூங்க போகிறப்ப அந்த பேப்பரை உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. கண்டினியூவாக 9 நாட்கள் நீங்கள் இந்த மாதிரி தூங்கணும். அதுக்கப்புறம் அந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணும்னா எரிச்சிருங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான magicalday இன்னைக்கு, தவற விடாதீங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.